ஓனர் பொண்டாட்டி வர வந்து ஒளிஞ்சுக்கோங்கடா, புரட்டாசி முடிய போகுது.
என்னடி உன் புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கா?
அது இருக்கட்டும், நீ ஏன் டல்லா இருக்க?
அது ஒண்ணும் இல்லடி, காலையில எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை.
ஏண்டி என்னடி ஆச்சு?
நாளையில இருந்து நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு என் மாமியார் சொன்னுச்சு.
நல்ல விஷயம் தானே, நீ என்ன சொன்ன?
நாளையில இருந்து என்ன, இன்னில இருந்தே சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு சண்டையை போட்டு வந்துட்டேன்.
ஆட சண்டாளி, சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு சண்டையாடி. யாரும்மா இது? இவதான் ஓனர் அம்மா. அப்போ நீ இல்லையா? அதுக்கு உங்க அப்பா ஒத்துக்கணுமே. எங்கடி ஓனரை காணோம்?
அவன் எங்க போனா எனக்கு என்ன?
என்னடி அம்மா அழுத்துக்கிற?
அப்புறம் என்னடா, கோழி செத்து பாத்திருப்ப, ஆடு செத்து பாத்திருப்ப, மாடு செத்து பாத்திருப்ப, ஏன் காக்கா செத்து கூட பாத்திருப்ப, என் நாக்கு செத்து பாத்திருக்கீங்களா? புரட்டாசி புரட்டாசின்னு சொல்லி இவன் மட்டும் எங்கேயாவது போய் நக்கிட்டு வந்துடுறான்.
சரிடி, அதான் புரட்டாசி முடிய போதில்ல.
போடி, அவன் புரட்டாசி விரதம் எடுத்தா பரவாயில்ல, விலை ஏறி போச்சுன்னு கறி எடுக்க மாட்டான்.
அப்புறம் விடுடி, புரட்டாசி முடிஞ்சா கறி விலை குறைஞ்சுபுடும்.
ம்.